எப்ப பார்த்தானே நச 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 பால் அது இது கல்யாணம்
என்னடா பிரச்சனை உனக்கு? நீ புதுசா கல்யாணம் முடிச்ச, நீ இப்படி காய்ச்சி சரி.
வாய கழுங்க, தண்ணி இருந்தா தண்ணி.
ஏன்டா எனக்கு அடிக்காய்?
என்ன நன்றி எட்டு ஆளாயிக்கிங்க மச்சினா நீங்க.
ஏ
உங்களோட ராத்தாவை ராணி மாதிரி வச்சு பாக்காரு, என்ன குறை வச்சிருக்காரு?
பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
எப்ப பார்த்தானே நச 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 பால் அது இது. கல்யாணம் முடிக்கிறதுன்னு நான் எப்படி உன்ன கல்யாணம் எப்ப முடிச்சனோ என்ன நச நச நசன்னு இந்த நாள் பார்த்தானே. நண்பன் இருக்கான், நண்பன் தான் போகணும்.
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம், தண்ணீரில் வாழும் யாரும் கடல் நீரில் வாழும் போது பொன்னானது. இதுக்கு மேல தெரிய மாட்டேன் நம்மளுக்கு, ஒரு அளவுக்கு தான் தெரியும். வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்றே நமக்கு ஒன்றும் விளங்குது இல்லை. ஆ மஜினன், என்ன சொத்து ஒரு சாயா சுருண்டு போயிருக்கி. மஜினன் என்ன சாயா இருக்கிற, என்ன பிரச்சனை?
இந்த ஷோ கதையை கேட்டா நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க.
ஆ
ஏன் நண்பன் பார்ட்னர், நீங்க அப்படி சந்தோஷமா இருக்கிறீங்க.
ஓ ஆ ஓ
எனக்கு மட்டும் ஏன் அது கிடைக்கல? அந்த சந்தோஷம் ஏன் கிடைக்கல எனக்கு?
என்ன பிர என்னடா பிரச்சனை என்னடா பிரச்சனை உனக்கு? நீ புதுசா கல்யாணம் முடிச்ச, நீ இப்படி காய்ச்சி சரி.
வாய கழுங்க, தண்ணி இருந்தா தண்ணி. புதுசா கல்யாணம் முடிச்சுன்னு செல்லாதீங்க. எனக்கு
டேய் டேய் என்னடா பிரச்சனை? நல்லா கை நிறைய சம்பாதிக்க, நல்லா அழகான பொண்டாட்டி, நல்லா கல்யாணம் கிட்டத்துல கல்யாணம் முடிச்ச, நீ ஹாப்பியா சந்தோஷமா வாழ வேண்டிய வயசு, என்னடா இப்படி கதைக்கிற?
எங்க சந்தோஷம் கிடைக்குது?
ஆ
உழைச்சிட்டு போனா, உழைச்சிட்டு போற என்னத்துக்கு?
ஆ ஆ ஆ அதுக்கு தாண்டா என்ன மாதிரி வாழ்ந்த அனுபவிச்சாக்கள்கிட்ட கேட்க கேட்டு சில விஷயங்களை கத்துக்க வேண்டாம்.
சந்தோஷமா இருக்கிறதுக்கு. அங்க அந்த சந்தோஷம்.
நீங்க அப்பா எங்களை மாதிரி நீங்களே ஹாப்பியா வாழலாம்டா. இப்ப
கல்யாணம் முடிச்சா நீங்க ஹாப்பியா, நீ உங்களை தானே பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் நீங்க நல்லா ஹாப்பியா இருக்கீங்கன்னு.
இப்ப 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 இப்படித்தானே?
எனக்கு கிடைக்குது இல்லையா அது? இப்ப என்ன வரலாறு கேளுங்களேன், என்ன நடக்குதுங்கிறது.
ம் இப்ப தம்பி இங்க பாரு இங்க பாரு, இப்ப இப்படித்தானே வாழ்க்கையில சில விஷயங்கள் இருக்கு.
நான்
அந்த வாழ்க்கை அனுபவத்துக்குள்ள நீ போனீன்னா தான் அந்த வாழ்க்கையை சரியா கொண்டு போகலாம்டா. இங்க பாரு, நான் உனக்கு ஒரு விஷயம் கேட்கணும். இப்ப இப்ப நீ சாதாரணமா காலையில எழும்புனத்துல இருந்து நைட்டு வரைக்கும் ஆஹ் உண்ட வாழ்க்கையை ஒரு நாள் எப்படி போகுதுன்னு பாப்போம். நீ சும்மா செல்லு, உண்ட விஷயங்களை சும்மா செல்லு பாப்போம் எனக்கிட்ட.
நீங்க கல்யாணம் முடிஞ்சு எவ்வளவு காலம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க. உன்ன உங்களை பார்க்கக்குள்ள பார்ட்னர் இன்னைக்கே சந்தோஷமா இருக்கு. அதால இந்த கல்யாணத்தை முடிச்சேன் நான். ஆஹ் இங்க இப்படி சீராளி விரிக்கும் மனுஷன் நான் முடிச்சிருக்கேன். சந்தோஷமா நான் தனியே தெரிஞ்சிருப்பேன், என்ஜாய் பண்ணி. என்ன
அடே வாழ்ற ரிக்ஸனா உனக்கு சொல்லி தாரேன்டா, சரியா?
ஆ ஆ
அதே படி நீ வாழ்க்கையை கொண்டு போனீங்கன்னா சரி. இப்ப நான் உன்னோட சும்மா நோமலா கேட்கேன்.
ஆ
இப்ப நீ சாதாரணமா அண்டண்டைக்கு உண்ட வாழ்க்கையில நடக்கிற, அதாவது ஒரு நாள் காலையில இருந்து நைட் வரைக்கும் உண்ட வாழ்க்கையில நீ எப்படி என்ன மாதிரி நடந்துக்கிறாய் வீட்டு அப்படிங்கிறத கொஞ்சம் செல்லு பார்ப்போம்.
ம்
அதுக்கேற்ற மாதிரி தான் நான் உனக்கு ஒரு நல்ல புத்தியே செல்லலாம்டா.
சொல்லலானே பார்ட்னர்.
அதை செல்லு பார்ப்போம் நீ கொஞ்சம் முதல்ல. ஓ ஆ
நான் காலையில பார்ட்னர் எட்டு மணிக்கு எழும்புவேன் பார்ட்னர்.
எட்டு மணிக்கு கொழும்பு.
எட்டு மணிக்கு ஆ எட்டரை மணி போயிடுவோம் பார்ட்னர்.
எத்தனைக்கு வேலைக்கு போற நீ? எட்டரை மணிக்கு வேலைக்கு போற நீ.
எட்டு மணிக்கு ஒழும்புவாய்.
எட்டரை எட்டு மணிக்கு கிளம்புவேன். எட்டரை மணிக்கு வேலைக்கு போயிடுவேன் பார்ட்னர்.
ம் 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 ம்
வேலை முடிஞ்சு வருவேன். வந்து ஊட்ட குளிச்சு கிழிச்சிட்டு பார்ட்னர் வெளியாயினண்டா கூட்டாளி மாவோட என்ஜாய் பண்ணி போட்டு பார்ட்னர் போயிட்டு வீட்டை போய் படுத்துருவோம் பார்ட்னர்.
ம் ஆ ரைட். அப்போ உனக்கும் இந்த மனுஷிக்கும் பிரச்சனை இருக்காது.
சந்தோஷம் இல்லையே பார்ட்னர்.
இப்போ மாமா பாரு, மாமா வந்துட்டு காலையில சரியா ஏழரைக்கு வேலைக்கு போறேன் சரியா, ஆறரைக்கு ஒழும்பு வேண்டாம்.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ
ஒழும்பினண்டா மாமிக்கு வாசை கூட்டி கொடுக்குறேன் சரியா, கொஞ்சம் அது இது கேள கதையே.
அதெல்லாம் நல்லம்மா பார்ட்னர். ஆ ஆ
மாமிக்கு வாசை கூட்டி கொடுப்பேன் சரியா. அடுத்தது மாமி உடுப்பல் கழுவினா வேண்டா காய போட்டு கொடுப்பேன் சரியா.
ஆ
மறுபடியும் அப்படியே முடிச்சிட்டு நான் வேலைக்கு போவேன்.
ஆ
வேலைக்கு போயிட்டு வரக்குள்ள வந்து வீட்டை வந்து குளிச்சுட்டு ஆஹ் புள்ள என்னம்மா என்னம்மா எங்க இங்கே போறியா சொந்த பந்தங்கள்ட்டேன்னு கேட்பேன்.
ஆ ஆ
அவைய கூட்டிட்டு ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சு கொண்டு வந்து வீட்டை விட்டு போட்டு மர எனக்கு என்ன வேலை இருந்தா முடிச்சு போட்டு வருவேன்.
ஆ ஆ
மர நைட்ல என்ன சாமான கட்டில் தேவையா எல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்து அன்பா பாத்துக்கிறடா.
இப்ப என்ன
அப்பதான் அப்பதான்டா நம்ம குடும்பத்துக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட நாம வாழலாம்டா. விளங்குதா உனக்கு?
பார்ட்னர் நீங்க சொல்ற எனக்கு விளங்குது.
ம்
மாமிக்கு நீங்க ஒரு மாமி வலது கைனா நீங்க இடது கையா இருக்கிறீங்க.
ஆஹ் விளங்குதா உனக்கு?
ஆஹ் இப்ப எனக்கு விளங்குது பார்ட்னர்.
ஆஹ் இப்ப பொண்டாட்டி வலது கண்ணுன்னா நாம இடது கண்ணா இருக்கணும்.
இடது அண்ணா
அப்பதான் அந்த குடும்ப வாழ்க்கை சரியா அதாவது போயிட்டு இருக்கின்றா குடும்பத்துக்குள்ள அந்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். விளங்குதா? இது மாதிரி நடந்து பாரு, வாழ்க்கை எப்படி இருக்குமென்னு பாரு.
பார்ட்னர் நீங்க இருந்து பாப்பீங்க.
ம்
இனி இன்னும் உங்களை மாதிரி தான் நான் வாழ்றேன். நீ வாழ்ந்தா சரியா தேவானர் எந்த மூமெண்ட்டை மட்டும் இனி பாருங்க மாமா, எவ்வளவு ஹாப்பியா வாழுவான்னு மட்டும் பாருங்க மாமா.
ம் ம்
இனி
வெரி குட்ரா மாப்பிள்ள, சட்டப்படி வாழ வேண்டா நீ போடா.
மாமாட வாழ்க்கை மாதிரி தான் நாம வாழணும். டேய் போய் பொண்டாட்டி கொடுப்பலாம் உங்களுக்கு துணிஞ்சு கொடுத்து தனியன் மஜினான் உங்களோட மச்சான் வர வைக்க இருக்காரு.
சொல்லுங்க மச்சனே. அந்த நாயிர முகத்துல முழிக்க போறானே, இதுக்குள்ளால ஒளிச்சு வாரேன். ஆத்தாடி, ஏன்டா எனக்கு அடிக்காய்?
என்ன நன்றி எட்டு ஆளாயிக்கிங்க மச்சினா நீங்க.
ஏன்?
உங்களோட ராத்தாவை ராணி மாதிரி வச்சு பாக்காரு, என்ன குறை வச்சிருக்காரு? ஆ உங்க ரா உங்க ராத்தாக்கி ஆ உடுப்பு கழுவணுமா, உடுப்பு கழுவி கொடுக்காரு. எவ்வளவு வேலை வாசல் கூட்டணும், வாசல் கூட்டணும். ஒரு புருஷனால அப்படி செய்வானா? எவ்வளவு இதா பாக்காரு மாமா. அவரை போய் நீங்க நன்றி எட்டு ஆளாயிக்கிறீங்க. என்ன நீங்க நன்றி எட்டு?
ஓ அப்படியா? டேய், அவனெல்லாம் அப்படியே நடந்திருந்தா ஏன்டா அவனை விட்டு நாங்க ஊட்ட விட்டு திரட்ட அப்புறமா அவன் திரட்டி மூணு மாசம் ஆச்சுடா ஊட்ட விட்டு திரட்டி. இனிமேல இந்த பக்கம் கண்ட கண்ணுல பட்டப்படா நீ மச்சான் மச்சினான்னு சொல்லிட்டு போ ராஸ்கல்.
மாசியமா போனா போவான் எப்படி சென்னா நம்மள்ட்ட. ஆ மாமிக்கு அது செய்யறேன் இது செய்யறேன்னு சொல்லி. ஆஹ் நம்ம ஊருக்கு தானடா உபதேசம், உங்களுக்கு இல்லையாடா? எல்லார வீட்லயும் இப்படி தானடா நடக்குது.